கரையோடும் கடல் அலையோடும் தினம்தோறும் போராடுகின்ற இந்த மீனவர்களுடைய முகத்தில் சிரிப்படைகளை காண்பதென்பது ஒரு அரிதான விடயம். இந்த நிலையில் சிலாபம் வெள்ள மீனவ கிராம மக்களின் முகங்களில் இன்று நாங்கள் புன்னகையை மாத்திரமே காணக்கூடியதாக இருந்தது.
கடலுக்கு செல்லும் மீனவர்கள் கலங்கரை விளக்கமின்மையால் பல வருடங்களாக அல்லல் பட்டனர். அவர்களின் துயரினை அறிந்து கலங்கரை விளக்கினை நிர்மாணித்துக் கொடுத்த newsfirst மக்கள் சக்தி குழுவினருக்கு படகு பேரணியூடாக அமோக வரவேற்பளிக்கப்பட்டது.
අද මේ හලාවත වෙරළ ගම්මානයට
இன்று இந்த சிலாப மக்களுக்கு கலங்கரை விளக்கு நிர்மாணித்துக் கொடுக்கும் போது கிளிநொச்சியில் குடிநீரின்றி கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு குடிநீரை பெற்றுக் கொடுக்க முடிந்துள்ளது. மட்டக்களப்பு பிள்ளைகளுக்கு குடிநீர் பெற முடிந்துள்ளது. அதேபோன்று ஹம்பாந்தோட்டை பதலாயகம மக்களுக்கு யானை பாதுகாப்பு வேலி நிர்மாணித்துக் கொடுக்க முடிந்துள்ளது. வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குமாறு அனைத்து சந்தர்ப்பங்களிலும் எம்மை ஊக்குவிக்கின்றது. மக்களின் துன்பத்தை அறியும் நிறுவனம் என்ற ரீதியில் நாம் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் மக்களுடனேயே இருக்கின்றோம்.
පූර්ණ කැපවීමෙන් කටයුතු කරන්න කියලා. මොකද මේ ජනතාවගේ දුක අඳුනන සංවිධානයක් හැටියට අපි හැමතිස්සෙම ජනතාවත් සමග සිටින නිසා.
Somebody has to see it, somebody has to feel it from the heart, and somebody has to do something about it. There are a lot of times we see things,
சிலவற்றை பார்க்கும் பொழுது அறிந்து கொள்ள வேண்டும், அது தொடர்பில் செயற்பட வேண்டும். பல சந்தர்ப்பங்கள் உள்ளன. நாங்கள் பார்த்தாலும் அது தொடர்பில் உணர்ந்து கொள்வதில்லை. நாங்கள் பார்ப்போம், உணர்வோம், ஆனாலும் அவற்றை செய்வதில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் பார்த்தோம், உணர்ந்தோம், அது தொடர்பில் சிலவற்றை செய்தோம். நாங்கள் செய்கின்ற இந்த சிறிய செயற்பாடுகள் உங்களது வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். உங்களது வாழ்க்கையை கட்டியெழுப்ப, பாதுகாக்க மற்றும் சமூகத்தினை கட்டியெழுப்ப உதவியாக இருக்கும். நாங்கள் நிறுவனம் என்ற ரீதியில் இதற்காக முன்னிற்போம்.
build your society and to help build the nation. And that is what we as an organization are here for.
සිරි මහතා ඇතුළු සීමා සහිත කැපිටල් මහරජා සංවිධානයේ ප්‍රධාන
பல வருடங்களாக இருளில் மூழ்கியிருந்த சிலாபம் வெல்ல மீன்பிடி துறைமுகம் newsfirst மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்தினூடாக இன்று ஒளி பெற்றது.
සීමා සහිත කැපිටල් මහරජා සංවිධානයේ ප්‍රධායක ප්‍රධාන විධායක නිලධාරී මොහාන් බරාරා මහතා විසින් මේ හලාවත වැල්ල දීවාරේ ජනතාවට ඒ සුබ මොහොතින් මේ ජනතාවගේ ඒ බලාපොරොත්තු ඉටු කරමින් ආලෝකය ලබා දෙන්නා වූ අවස්ථාව ඔවුන්.